Perinbam தோட்டத்தில் இருக்கிற பெரிய பூ தான் இது. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது எதுலேருந்து பூக்கும்னா ஒரு பெரிய கொடியிலேருந்து தான் பூக்கும். இது எப்படி பூக்குன்னே தெரியாமல் தான் இதை வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனால் பூக்க ஆரம்பித்த பிறகு ரொம்பவே அழகாக இருந்தது. இதை கூலக்கடா மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிஸ்டோலோச்சியா கிராண்டிஃப்ளோரா. இது ஒரு இலையுதிர் கொடி. இதில் நிறைய பூச்சிகள் இருக்கும். முக்கியமாக கருப்பும் சிவப்புமான வண்ணத்து பூச்சிகளோட புழுக்களை நான் இதில் அதிகமாக பார்த்துருக்கேன். இந்த கொடி எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்கள். இது நல்லா மேலே படர்ந்து வந்து நிறைய பூக்கள் பூக்கும். இதை பார்க்குறதுக்கே நிறைய பேர் எங்கள் வீட்டு முன்னாடி நிற்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூக்கள். ஃபேபேசி குடும்பத்தை சேர்ந்தது. அதனால மண் வளமும் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இந்த கொடியை நான் முன்னாடியே வச்சிருந்தேன். பெரிய பூவாக இருக்குது, இதுலேருந்து நிறைய வாசனை வரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதுலேருந்து அழுகுன இறைச்சியோட வாசனை தான் வரும். Perinbam தோட்டத்தில் இருக்கிற பெரிய பூ தான் இது. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது எதுலேருந்து பூக்கும்னா ஒரு பெரிய கொடியிலேருந்து தான் பூக்கும். இது எப்படி பூக்குன்னே தெரியாமல் தான் இதை வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனால் பூக்க ஆரம்பித்த பிறகு ரொம்பவே அழகாக இருந்தது. இதை கூலக்கடா மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிஸ்டோலோச்சியா கிராண்டிஃப்ளோரா. இது ஒரு இலையுதிர் கொடி. இதில் நிறைய பூச்சிகள் இருக்கும். முக்கியமாக கருப்பும் சிவப்புமான வண்ணத்து பூச்சிகளோட புழுக்களை நான் இதில் அதிகமாக பார்த்துருக்கேன். இந்த கொடி எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்கள். இது நல்லா மேலே படர்ந்து வந்து நிறைய பூக்கள் பூக்கும். இதை பார்க்குறதுக்கே நிறைய பேர் எங்கள் வீட்டு முன்னாடி நிற்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூக்கள். ஃபேபேசி குடும்பத்தை சேர்ந்தது. அதனால மண் வளமும் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இந்த கொடியை நான் முன்னாடியே வச்சிருந்தேன். பெரிய பூவாக இருக்குது, இதுலேருந்து நிறைய வாசனை வரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதுலேருந்து அழுகுன இறைச்சியோட வாசனை தான் வரும். Perinbam தோட்டத்தில் இருக்கிற பெரிய பூ தான் இது. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது எதுலேருந்து பூக்கும்னா ஒரு பெரிய கொடியிலேருந்து தான் பூக்கும். இது எப்படி பூக்குன்னே தெரியாமல் தான் இதை வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனால் பூக்க ஆரம்பித்த பிறகு ரொம்பவே அழகாக இருந்தது. இதை கூலக்கடா மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிஸ்டோலோச்சியா கிராண்டிஃப்ளோரா. இது ஒரு இலையுதிர் கொடி. இதில் நிறைய பூச்சிகள் இருக்கும். முக்கியமாக கருப்பும் சிவப்புமான வண்ணத்து பூச்சிகளோட புழுக்களை நான் இதில் அதிகமாக பார்த்துருக்கேன். இந்த கொடி எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்கள். இது நல்லா மேலே படர்ந்து வந்து நிறைய பூக்கள் பூக்கும். இதை பார்க்குறதுக்கே நிறைய பேர் எங்கள் வீட்டு முன்னாடி நிற்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூக்கள். ஃபேபேசி குடும்பத்தை சேர்ந்தது. அதனால மண் வளமும் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இந்த கொடியை நான் முன்னாடியே வச்சிருந்தேன். பெரிய பூவாக இருக்குது, இதுலேருந்து நிறைய வாசனை வரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதுலேருந்து அழுகுன இறைச்சியோட வாசனை தான் வரும்.